அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பூஜை அறையில் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வைத்தால் கண்டிப்பாக அந்த வருடம் முழு செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய வருடமாக நிச்சயமாக இது அமையும். சரி, அந்த மூன்று பொருட்கள் என்ன, எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வரும் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று வர உள்ளது. இந்த புத்தாண்டு நல்ல நாளில் நம்ம சில இறை வழிபாடை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதற்கு மகத்துவம் அதிகம். அதனால் அதோடைய பலன் வந்து இரட்டிப்பு மடங்கு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். புத்தாண்டு அன்று அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இறைவனுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறந்த ஒரு செயல். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிந்த அளவு பிரம்ம முகூர்த்தம், அதாவது நாலரை மணிலேருந்து ஆறு மணி அந்த நேரத்தில் இறை வழிபாடு செய்ய பாருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடலாம். வீட்டுடைய வாசலில் நீங்கள் வந்து கோலமிட்டு ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து நிலைவாசலில் பூஜை செய்து நிலைவாசலுடைய இரண்டு பக்கமும் விளக்கு ஏற்றி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபட்டு உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் கடவுள்கிட்ட வைங்க. கண்டிப்பாக இந்த வருடத்தில் உங்களுடைய கோரிக்கை, நீங்கள் நினைத்தது, நீங்கள் ஆசைப்பட்டது அத்தனையும் நிச்சயமாக நிறைவேறும். அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா முழு சந்தோஷத்தோட அந்த நாளை வந்து ஆரம்பித்து பாருங்க. கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க உங்களுக்கு சந்தோஷகரமானதாக நிச்சயமாக அமையும். அதனால நிலைவாசல்ல இரண்டு பக்கமும் அந்த விளக்கு ஏற்றி முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு. முடியாத பட்சம் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் டு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயே நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா விளக்கு ஏற்றிக்கலாம். வீட்டுக்குள்ளேயும் அப்படி தான் நீங்கள் காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு ஏற்றினாலும் இன்னொரு விளக்கு தனியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு வருடமாக நிச்சயமாக இது அமையும். அதனால் ஃபஸ்ட் டேவே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல பாசிட்டிவ் மைண்டோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வருடம் முழுக்க நமக்கு ஒரு பாசிட்டிவான நல்ல ஒரு வருடமாக நிச்சயமாக இது அமையும். சரி, இப்போ அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். முதல் நாள் எப்போவுமே நம்ம மகாலட்சுமி தேவியை மனதார நினைத்து மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டுக்கு வந்தா அப்படிதான் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போட நல்லபடியாக நம்ம வாழலாம். அதனால மகாலட்சுமி தேவியுடைய அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக நமக்கு கிடைக்க வேண்டும் நம்மளுடைய வருடத்துடைய தொடக்க முதல் நாள்ல. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மகாலட்சுமி தேவியை மனதார நினைத்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை நீங்க வைத்து பாருங்க. மூன்று கிண்ணம் எடுத்துக்கோங்க. சின்ன கிண்ணம், சின்ன பவுல் எதுவாக இருந்தாலும் சரி, ஓகே, நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் முக்கியமாக முதல்ல கல் உப்பு. கல் உப்புங்கிறது மகாலட்சுமி தேவி குடிகொண்ட ஒரு பொருள். அதாவது எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்ம கல் உப்பு இல்லாமல் ஆரம்பிக்க மாட்டோம். அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா முதல்ல கல் உப்பு வாங்குறது ரொம்பவே நல்லது.
கல் உப்பை அதில் நீங்கள் வைத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு சின்ன கிண்ணத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா துவரம் பருப்பு, அதுவும் மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய பொருள். தனதானியத்துக்கு எந்த பஞ்சமும் நமக்கு வரக்கூடாது, வறுமை நிலை மாறணும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா துவரம் பருப்பை போட்டு வைத்துக்கணும். இன்னொரு கிண்ணத்தில் மங்களகரமான விஷயங்கள் அனைத்தும் நம்ம வீட்டில் நடக்கணும், சீக்கிரமாக எங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் சீக்கிரமாக வெற்றியாக முடியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு மஞ்சள் பொடியை வாங்கி என்ன பண்ணுங்க, அதில் போட்டு வைத்துக்கோங்க. இந்த மாதிரி மூன்று பவுல்லையும் கல் உப்பு, மஞ்சள் தூள், துவரம்பருப்பு இந்த மூஞ்சையும் போட்டு வைத்துட்டு அப்புறம் அந்த தட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சில்லற காசு இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அல்லது இந்த பவுலில் கூட நீங்கள் ஒரு ஒரு ரூபா காயினோ அல்லது ஐந்து ரூபா காயினோ நீங்கள் வைத்துக்கலாம். இந்த மாதிரி வைத்து வழிபட்டு இந்த வருடம் முழுக்க எங்களுக்கு எந்த தனதானியத்துக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கசப்புகளும் எல்லா வறுமை நிலைகளும் நீங்கி செல்வ செழிப்போட பொன்பொருள் காசு எல்லாமே எங்களை தேடி வரணும், நிச்சயமாக அந்த வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மனதார வேண்டி கண்டிப்பாக மகாலட்சுமி தேவியை நிச்சயமாக நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.